ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்ல பிள்ளையே, என் செல்ல குழந்தைகளே, உன் கஷ்டத்திற்கு இன்றுதான் கடைசி நாள். திருச்செந்தூர் முருகனை நம்பினால் கேள் என் செல்லமே, என்னை நிராகரித்து விடாதே. உன்னிடம் நான் சொன்னபடி உன் வேலையை முடித்து கொடுக்க தயாராகிவிட்டேன். நான் கொடுப்பதை நீ பெற்றுக்கொள்ள தயாராக இரு. நீ இத்தனை நாட்களாக எதற்கெல்லாம் தவம் இருந்தாயோ, எதையெல்லாம் வேண்டி வேண்டி அழுது கொண்டிருந்தாயோ, அவை எல்லாவற்றையும் உன் கைகளில் உன் முருகப்பெருமான் கொடுக்கப் போகிறேன். அந்த தருணத்தில் உன் மனமானது சந்தோஷத்தில் துள்ளி துள்ளி குதிக்கப் போகிறாய் என் செல்லமே. உன் வாழ்க்கையிலும் சந்தோஷம் நிறையப் போகிறது. உன்னுடைய பல நாள் கனவு பலிக்கப் போகிறது. உன்னுடைய கஷ்டங்கள் அனைத்தும் வந்த சுவடு தெரியாமல் மறையப் போகிறது. உன் வாழ்வில் உள்ள தடைகள் எல்லாம் படிக்கல்லாக மாறிவிட்டது. நீ பட்ட துன்பங்கள் காணாமலேயே போய்விடும். நீயே ஆச்சரியப்படும் அளவுக்கு பல அதிசயங்கள் நடக்கும் என் செல்லமே. இந்த முருகப்பெருமானின் வார்த்தைகள் முழு முழு நம்பிக்கை வைத்தால் மட்டுமே நடக்கும். உனக்காக நான் குறித்த காலம் நேரம் இப்போது வந்துவிட்டது. நீ எதிர்பார்த்த விஷயங்கள் அனைத்தும் உன் கண் எதிரே நடக்கப் போகிறது. என் செல்ல பிள்ளையே, உன்னுடைய நல்ல குணங்களை எப்போதும் பாதுகாத்துக்கொள். தவறிக்கூட தடம் மாறிவிடக்கூடாது. அதே சமயத்தில் எல்லோரையும் அனுசரித்துச் செல். உன்னுடைய நல்ல குணங்களின் பலன்தான் உனக்கு அனைத்தும் கிடைக்கப் போகிறது. கர்ம பலன் உன்னை விட்டு விலகப் போகிறது. உன்னை வேண்டாம் வேண்டாம் என்று நினைத்தவர்கள் உன்னை தேடி நாடி ஓடி வருவார்கள். இவையெல்லாம் 100% நடக்கத்தான் போகிறது. உன் ஆழ் மனதில் இவையெல்லாம் நடக்கும் என்ற நம்பிக்கையோடு இரு. ஆனால் நீ ஒன்றை இழந்துதான் ஆக வேண்டும். உன்னிடம் அவ்வப்போது இருக்கின்ற கோபம், அவ்வப்போது அல்ல, சில நேரங்களில் கடுமையாக கோபத்துடன் நீ பல பேரிடம் வாக்குவாதம் செய்கிறாய். அது வேண்டாம் என் செல்லமே. உன்னிடம் இருக்கும் வேண்டா வெறுப்புகளை அடியோடு விட்டுவிட வேண்டும்.
இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேட்பாய்தானே? இனி நீ நினைத்ததையெல்லாம் நான் நடத்தி காட்டுவேன். உனது கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறி உன்னை ஆனந்தமாக இருக்கச் செய்யப் போகிறேன். நீ வேண்டிய அனைத்தும் உன்னிடம் கிடைக்கும் தருணம். நீ உன்னுடைய கோபங்களையும் வெறுப்புகளையும் விட்டுவிட்டால் உன் வாழ்க்கை அழகான பூந்தோட்டமாக மாறிவிடும் என் செல்லமே. ஒவ்வொரு நாளும் உன் மனதில் ஆயிரம் எண்ணங்கள் உதிக்கின்றன. இனி பல மாதங்களாக நீ போராடி போராடி சலித்து விட்டாய். முருகா, எனக்கானது நடக்காதா பலிக்காதா என்று. இதோ உன் இத்தனை நாள் உழைப்பிற்கும் உன் இத்தனை நாள் கவலைகளுக்கும் கண்ணீருக்கும் பதில் தரும் காலங்களாக இனிவரும் நாட்கள் உனக்கான நாட்களாகத்தான் இருக்கப் போகிறது. உனக்கான ராஜயோகம் தொடங்கிவிட்டது. உன் போராட்டங்கள் ஜெயிக்கப் போகிறது. உன் வாழ்விற்கான நல்ல வழிகளை இந்த முருகப்பெருமான் உருவாக்கி தரப்போகிறேன். உனக்கு வேண்டியதை எல்லாம் வழங்கப் போகிறேன். கஷ்டப்பட்ட காலத்தில் எல்லாம் தைரியமாக இருந்த என் பிள்ளை இஷ்டப்படும் காலத்தில் ஏன் கலங்கி நிற்கிறாய்? உன் இஷ்டப்பட்ட அனைத்தையும் உன் கையில் இந்த முருகப்பெருமான் சேர்க்கப் போகிறேன். நீ விரும்பியது எல்லாம் உன்னிடம் சேர்க்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. முருகா, நான் இருளிலேயே இருக்கிறேன் என்று கவலைப்படாதே. இதோ நாளைய விடியலே உனக்கானது தானே. கவலைப்படாதே. என் பிள்ளையான நீ பல கஷ்ட நஷ்டங்களை சந்தித்து பக்குவப்பட்டு தான் நிற்கிறாய் இப்பொழுது. ஆனாலும் மனதளவில் இன்னும் சில விஷயங்களில் உனக்கு தெளிவான பல தெளிவுகள் தேவைப்படுகிறது. கோபம், வெறுப்பு, விதண்டவாதம், ஏமாற்றம் இவையெல்லாம் உன்னை கட்டுப்படுத்த விடாமல் நீ அவைகளை உன் கட்டுக்குள் கொண்டு வா. நீ எதிர்பார்த்த ஒன்று நடக்கவில்லை என்றால் அதில் ஏதோ ஒரு நன்மை இருக்கும். அதை முழுமையாக நம்ப வேண்டும். எந்த ஒரு பிரச்சனையும் செயலையும் நம்பிக்கையுடனும் நிதானத்துடனும் கையாளும் பண்பை முதலில் வளர்த்துக்கொள். அப்படி இருக்கும் பட்சத்தில் நீ தேவையில்லாதவற்றை யோசித்து யோசித்து உன் மனதை பாரமாக்கி மனதை அமைதியாக வைத்துக்கொள்ள கற்றுக்கொள். தடைகளை எதிர்த்து நிச்சயம் வெற்றி அடையச் செய்வேன் இந்த முருகப்பெருமான். என் வார்த்தைகள் மீது முழு நம்பிக்கை வைத்து செயல்பட்டார். ஆம் செல்லமே, நான் உன் வழித்துணையாக இருக்கும்போது வாழ்க்கையை பார்த்து ஏன் பயப்படுகிறாய்? இனி நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் வெற்றி நிச்சயமாக இருக்கும். உப்பாக இருந்தாலும் சரி, உறவாக இருந்தாலும் சரி, அளவோடு இருந்தால் வாழ்க்கை சொர்க்கம்தானே.
வாழ்க்கையில் எல்லோருக்கும் கஷ்டம் வரத்தான் செய்யும். அந்த மாதிரியான நேரத்தில்தான் நீ முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி நல்லா யோசனை பண்ணி முடிவெடு. அந்த மாதிரி சமயத்தில் சரியான முடிவெடுக்க வேண்டியது நீதான். அது அவசியமா இல்லை அவசியம் இல்லை என்று உனக்குத்தானே தெரியும். மனசுக்கு நல்லது கெட்டது எல்லாம் தெரியும். அந்த மனது நல்லதையும் உணர முடியும். ஆனால் நாம் அதை எப்படி வெளிப்படுத்துவோங்கிறது தான் ரொம்ப முக்கியம். மனிதர்கள்கிட்டே ஆசைகளை விட சுயநலம்தான் அதிகமாக இருக்கு. சுயநலத்தில் விடுறவன் தான் வாழ்க்கையில் முழுமை அடையும். சுயநலத்தை விட வேண்டும். அந்த ஒரு சுயநலத்தை விட்டால்தான் உன்னது வாழ்க்கை பிரகாசமாக மாறும் என் செல்லமே. நீ முதலில் எல்லோருக்கும் கிடைத்திருக்கின்ற அந்த வாழ்க்கை எவ்வளவு உசத்தியானது என்பதை நீ முதலில் புரிந்து கொண்டால்தான் உன்னால் சந்தோஷமாகவே வாழ முடியும். இவர்கள் உன்னை ஏமாற்றல, உன் அறியாமையை பயன்படுத்தியிருக்கார்கள். இவர்களெல்லாம் யார் தெரியுமா? உனக்குள்ளே இருக்கிற பேராசை. ஆம் செல்லமே, ஒருத்தருக்குள்ளே இருக்கிற ஆசை எப்போது பேராசையாக மாறுகிறதோ அப்பொழுதுதான் இந்த மாதிரியான பிரச்சனையே வருகிறது. இந்த மாதிரியெல்லாம் செஞ்சு வாழ்க்கையை வசதியாக பெருக்க வேணும்னு நினைக்கிறீரா? அதை உழைத்து செஞ்சால்தான் என்ன என் செல்லமே. வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு உழைத்தால்தான் நீ உன்னால் உன்னுடைய பலனை நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். அதில் வெற்றி கிடைக்கும் என் செல்லமே. உழைத்து பார், மன நிம்மதி சந்தோஷம் எல்லாம் கிடைக்கும். ஆகவே இந்த முருகப்பெருமான் சொல்வதை நிராகரித்து விடாதே. நம்பிக்கையுடன் கேட்டாயல்லவா, உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும் என் செல்லமே. நல்லது மட்டுமே நடக்கும். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம்.